ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கதிர் பசு வந்து கார்த்தியை வந்து மறைச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து நம்ம கதிர் தான் கார்த்தி இப்படி இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு அதிகாரி வந்து நம்ம கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையே பாருங்கள். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பஞ்சாயத்தை கூட்டி நம்ம குருவரன் வந்து அனுமதி கேட்டுடுறாங்க. இப்படி நம்ம புவனேஸ்வரியோட வளவை வந்து அந்த இடத்துல தோன்றதுக்காக. அதே மாதிரி எல்லாருமே நேராக வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராமும் பஞ்சாயத்தில் நடந்த விஷயத்தை வந்து நேராக வீட்டில் சொன்னதும் மாயாவும் ஜானகியும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாயா ஜானகி வந்து ஆறுதல் படுத்துறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க ஊர் மக்கள். இந்த பக்கம் நம்ம குருபரா அதிகாரிகள் புவனேஸ்வரி பசுபதி எல்லாருமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா நேராக நம்ம புவனேஸ்வரியோட அந்த லேண்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் ஜானகி வந்து வீட்டில் ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து நம்ம மாயா மட்டும்தான் நம்ம புவனேஸ்வரியோட அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ மாயா வந்து ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க, கடவுளே இப்போ மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அங்கே பார்த்தோம்னா இந்த பக்கம் நேராக கார்த்தியை மறைச்சு வச்சிருக்கிற அந்த இடத்துல தான் வந்து தோண்டிட்டு இருக்காங்க. தோண்ட தோண்ட அந்த இடத்துல ஏதோ ஒரு ஸ்மெல் வருது. எல்லாருமே மூக்க பொத்திக்கிறாங்க. அண்ணன் என்னென்ன இந்த அதிகாரி சொன்ன மாதிரி அப்போ நம்ம கார்த்தி தானா அப்படின்னு புவனேஸ்வரி ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்தியோட உடலை வந்து வெளியில எடுத்துடுறாங்க. கார்த்தியை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது எங்க புள்ளையா அப்படின்னு. ஐயா முகம் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு, அதனால அடையாளம் காண முடியல அப்படின்னு அங்க இருக்கிறவங்க சொன்னதும் உடனே எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ பசுபதி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஐயோ ஐயோ இது என் புள்ள தான், என் புள்ள கடைசியா போட்டிருந்த ட்ரெஸ்ஸே இதுதான் ஐயா, என்னால அடிச்சு சொல்ல முடியும், இது என் புள்ள தான் அப்படின்னதும் எல்லாருமே பேர் அதிர்ச்சி ஆறாங்க. உடனே புவனேஸ்வரி அழ அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் ஆறுதல் படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் ரகுவரனால நம்பவே முடியல. உடனே புவனேஸ்வரி என்ன பண்றாங்கன்னா ரகுவரன் கிட்ட வந்து, போதுமா உனக்கு இப்போ சந்தோஷமா, இங்க பாருடா, கண்டிப்பா இது எல்லாம் உன் குடும்பத்துல இருக்கிற வந்தாண்டா பண்ணிருக்கான், இப்படி என் குடும்பத்தையே சேதம் அடைய வச்சுட்டேடா பாவி அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டி அழுதுட்டு இருக்காங்க. அதே டைம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம குருபரன் வந்து இங்க பாருங்க, அதை கொஞ்சம் நல்லா ஆழமா தோண்டுங்க, ஏன்னா ஏதோ தடையம் இருக்கலாம் இல்லையா அப்படின்னதும் அங்க தோன்றவங்க நல்லா தோண்டிட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு பர்ஸ் இருக்கு. சார் இதுல ஒரு பர்ஸ் வந்து கிடக்கு அப்படின்னதும் எங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம குருபரன் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுல வந்து ஒரு ஐடென்டி கார்டு இருக்கு, அதுதான் நம்ம கதிரோடது. இதை பார்த்து நம்ம குருபர சம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன கதிர் பர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு பக்கம் மகாலிங்கம், ஐயோ நான் தான் சொன்னேன்ல அந்த கதிர் பையன் தான் ஏதோ நம்ம தம்பியை பண்ணியிருக்காமா அப்படின்னு சொன்னதும் நம்ம ரகுவரன் வந்து ஆடி போயிடுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து பேரதிர்ச்சியாகி என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு எப்படி கதிரோட ஐடியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பாத்தியாடா நான் தான் சொன்னேன்ல அந்த கதிர் தான் என் பிள்ளைய ஏதோ பண்ணியிருப்பான்னு, இப்போ நாங்கள் நினைச்ச மாதிரி நடந்துருச்சு பாத்தியா பாவி பிடிப்பா, இப்படி எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு வாரிசை இல்லாமல் பண்ணிட்டேயே, சொல்லப்போனால் எங்கள் தலைமுறையே நீ அழிச்சிட்டடா பாவி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. பார்க்கறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க நம்ம ரகுவரனுக்கு மண்ணெல்லாம் எரிஞ்சு சாபம் எல்லாம் விட்டு திட்டிட்டு இருக்காங்க. ரகுவரனுக்கு நம்ம ரகுராமுக்கு என்ன பண்றேன்னு புரியல. அவங்களும் வந்து ரொம்ப சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இங்க பாருங்க, பொடி எடுங்க போஸ்ட்மார்ட் பண்ணணும் அப்படின்னதும் அங்க வந்து அதிகாரிகள் வந்து கத்தியை தூக்குறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் அழுதுட்டு இருக்காங்க. உடனே ரகுராம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க சார், எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா தப்பு பண்ணவன் இப்படி பண்ணுவான்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. எனக்கு கடைசி நுனியில கூட இவன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனா இது நிஜமாகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. நீங்க சட்டப்படி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா அதை செய்யலாம் அப்படின்னதும் உடனே குருபரனும் என்ன பண்றாங்கன்னா அதிகாரிகளை அழைச்சிட்டு நேரா நம்ம ஜானகி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோன்னா கதிர் தனா வீட்டில் இருக்கிற எல்லாரும் இருக்காங்க. ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஜானகி வந்து அதிகாரிங்களை பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே மாயாவும் எல்லாம் முடிஞ்சு போச்சு பெரியம்மாங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம குருபரன் வந்து இங்கே பாருங்க கதிர், நீங்கள் தான் அவங்க வீட்டு பையன் கார்த்திக்கை வந்து இல்லாமல் பண்ணியிருக்கீங்க. அதுக்கான ஆதாரம் உங்கள் பர்ஸ், உங்கள் ஐடென்டி கார்டு எல்லாமே அங்கே தான் இருந்துச்சு. அவரை நீங்கள் மறைச்சி வச்சப்போ அதோட சேர்த்து உங்கள் பர்ஸும் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னதும் கதிர் எங்கால தானா ரெண்டு பேரும் செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. சார் என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க சார், நான் அப்படி எதுவுமே பண்ண இல்லை சார், எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வந்து அழுதுட்டுருக்காங்க. இங்கே பாருங்க சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, எல்லாம் ஆதாரத்தோட கிடைச்சிருக்கு சார், அதனால நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, வாங்க உடனடியாக கிளம்புங்க அப்படின்னும் போதும் இந்த பக்கம் நம்ம கதிருக்கு என்ன பண்ணுறேன்னே புரியல. செம்மையாக அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கதிரை வந்து அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகிக்கும் மாயாவுக்கும் என்ன பண்ணுறேன்னே தெரியல. இந்த பக்கம் தானா வந்து அவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம கதிர் சார் என்ன நம்புங்க சார், சத்தியமாக சொல்கிறேன், நான் இதை பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்களும் அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.